இருக்கிறது. இந்த ரெண்டில் ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அது அரசாங்கம் ஒழுங்காக இருக்கும், வலிமையானதா இருக்கும், உறுதியானதா இருக்கும் என்று அவர் வந்து விளக்குகிறார். உடனே உமர் அவர் எந்திரிக்கிறார், நான் அதை மறுக்கிறேன். எதை மறுக்கிறேன்? அபூபக்கர் சொன்னதை மறுக்கிறேன். மறுத்து விட்டு என்ன செய்யறேன்? இன்னைக்கு இந்த இருக்கிறதுலயே இந்த உம்மத்திலேயே ஒரே தகுதியான அவர் தான், நாங்கெல்லாம் அதுக்கு தகுதியான ஆளுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனே அவர் கையை பிடிச்சி இவரை நான் ஜனாதிபதியாக நான் முத முதல்ல உறுதிமொழி கொடுக்கிறேன் அவர் பாட்டு கிளியர் பண்றாரு. உடனே ஒவ்வொருத்தர சர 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 ஏற்கனவே அவர் Bayan பண்ணி அபூபக்கர் உண்மையெல்லாம் விளக்கி இந்த இன உணர்வு வரக்கூடாது, ஜாதி உணர்வு வரக்கூடாது என்றெல்லாம் சொல்லி ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருந்த காரணத்தினால் அந்த மக்களுடைய மனங்கள்லாம் கரெக்டா வந்துகிட்டு இருந்துச்சு. சர சர சரன்னு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு என்ன செஞ்சாங்க? எல்லாரும் அபூபக்கரை வந்து நீங்க தான் எங்களுக்கு தலைவர், நீங்க தான் யாரு? அன்சாரிகள். எந்த அன்சாரிகள் வந்து சாது சாது அப்படி விட்டுட்டாங்க. கத்தல்தும் சாதன் உமர் சொல்றாரு, என்னப்ப சாதை கொன்னு விட்டீங்களே, ஆள ஒரு ஆள் கூட அவருக்கு ஆள் இல்லாம ஆக்கி விட்டீங்களேன்னு சொல்லிட்டு பேசுகிற அளவுக்கு சாதல் எல்லாம் மதீனாக்காரர் இருக்கார்ல, அவர் தனியாக விடப்பட்டு அபூபக்கர் அவர்கள் ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த உமர் போய் அபூபக்கர் போய் சந்திக்கிற நேரத்துல பயன்படுத்தின வார்த்தையெல்லாம் ரொம்ப கடுமை. இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் பயன்படுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே பார்க்கலாம்னு கேட்டா இந்த செய்திகளை எல்லாம் புகாரியில நீங்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபதாவது Hadhees ல பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இது ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு Hadhees ஐ நீங்கள் படித்து பார்த்தீர்களே ஆனால் அந்த சம்பவம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில், அபூபக்கர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் எப்படியெல்லாம் சூழ்நிலை நிலவியது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதுல அபூபக்கர் எல்லாம் தேர்ந்தெடுத்துட்டாங்களா? தேர்ந்தெடுத்தா அன்சாரிகள் ஓகே ஏகமானதா வந்துட்டாங்க. முஹாஜிர்களை பொறுத்த வரைக்கும் அலி வந்து எதிர்க்கிறார், அலி ஒத்துக்கிற மாட்டேங்கிறார், ஜுபைர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறார். அவங்க ரெண்டு பேரும் கூட அஷரத்துல் முபஷராக்கள் உள்ள ஆட்கள் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த பத்து பேர்ல உள்ள ஒரு ஆள், பத்து பேர் சொர்க்கவாசின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த பட்டியலில் யார் உண்டு? அலி உண்டு. அந்த பட்டியலில் யார் உண்டு? ஜுபைர் உண்டு. அலி ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். மருமகன் மாத்திரமல்ல, பிளஸ் தம்பி, சின்ன பாப்பா மகன். ரசூலுல்லாஹ்வுடைய சின்ன பாப்பா அபூ தாலிப் இருக்கார்ல, அபூ தாலிபுடைய மகன் அலி. அப்ப சின்ன பாப்பா மகன்கிற வகையில தம்பி ஒரு முறை, அவங்களுடைய மகளை திருமணம் பண்ணாருங்கிற வகையில மருமகன் ஒரு பக்கம், அது சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தும் ஒரு மரியாதையும் உள்ள ஒருத்தர், அவரும் மாட்டேன்றார். அவர் மாத்திரம் இல்லாம ஜுபைர் இருக்கார் பாருங்க. ஜுபைர் யாருன்னு கேட்டா ரெண்டு பக்கமா இருக்கிற, ஏன் மறுத்தார்னு காரணமே விளங்க முடியல. எதனால் அபூபக்கருடைய தலைமை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார் என்பதற்கு யாராலும் காரணம் சொல்ல முடியலைங்க. இவர் அபூபக்கருக்கு மருமகன். மாமனார் ஆட்சிக்கு வர்றத அபூபக்கருடைய ஒரு மகள் ஆயிஷாவை ரசூலுல்லாஹ் கட்டினாங்க, இன்னொரு மகள் அஸ்மாவை இவர் கட்டினார். யாரு? ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கருடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செய்திருந்தவர். அப்ப அபூபக்கருக்கு மகளை கட்டின மருமகன், மகளை கட்டின மருமகனா இருந்தும் கூட ஜுபைர் என்ன பண்றாரு? அபூபக்கர் வரக்கூடாது, அலிதான் வரணும்னு நினைக்கிறார் அவர்.
அவர் என்ன நினைக்கிறாரு? அலிதான் வரணும்னு நினைக்கிறாரு. அவங்களோட சேர்ந்து உமரே சொல்றாங்க, அந்த Hadhees ல நான் சொன்ன அதே நம்பர்ல இருக்கு, உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அலியும் சுபைரும் அவரோடு இந்த ரெண்டு பேரை சேர்ந்த ஒரு கூட்டமும் அபூபக்கருக்கு பையத் செய்ய மறுத்தார்கள். அவரை ஆட்சியாளராக ஒப்புக்கொள்வதற்கு அவர்கள் உடன்படவில்லை, அவங்க மறுத்து விட்டார்கள். அவங்கள தவிர எல்லாம் கூட்டம் கூட்டமா நீங்க தான் தலைவர் ஏத்துக்கிட்டாங்க. ஏன் மறுத்தாரு பாயிண்ட். எதுக்கு அலி மறுத்தாரு? இதை நம்ம ஊகிச்சு சொல்ல வேணாம். அவரே சொல்றாரு, பிற்காலத்துல திருந்தி நம்ம தவறு செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அபூபக்கர் நீங்க தான் தலைவர்னு பிற்காலத்துல போய் அவரை ஏத்துக்கொள்றாரு. ஏத்துக்கொள்ளும் போது அவர் சொன்ன வாக்குமூலம் என்ன தெரியுமா? நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய மருமவன், மருமகங்கிறதுனால எங்களுக்கு தான் இது அதிகாரம் இருக்கு, உரிமை இருக்குன்னு நான் நினைச்சேன், அதனால தான் உங்களுக்கு பண்ணல. அடுத்த ஜனாதிபதி நான் தான் வரணும், நீங்க எப்படி வரலாம்? ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகளுக்கு தானே வரணும். ஆம்பளை பிள்ளை இல்லைல்ல, பெண் வாரிசு தான் நாங்க இருக்கிறோம். பெண் வாரிசுன்னா மருமகனுக்கு தானே வரணும். ஆம்பளை பிள்ளை உள்ள சொத்தா இருந்துச்சுன்னு சொன்னா யாருக்கு போயிடணும்? ஆம்பளை பிள்ளைக்கு போயிடும். ஆம்பளை பிள்ளை இல்லாத சொத்தா இருந்தா நம்ம சொத்தை என்னது கொடுப்போம்? ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளை நமக்கு இருந்தா என்ன செய்வோம்? மருமகன் தான் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு மகள் சார்பா என்ன செய்வாங்க? ரெண்டு மருமகன் எடுத்துக்கிடுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு போன சொத்து இது, எது? ஆட்சிங்கிறது. அதனால யாருக்கு வரணும்? அவர் சொல்றாரு, இப்படி இந்த வாசகத்தை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, வலாக்கின்னா நராலனா ஃபீ ஹாதல் அம்ரி நசீபன், இந்த ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு நசீப் இருக்கிறது, எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று நான் நினைத்தேன். ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து யார் ஆட்சிக்கு வரணும்? நான் தான் வரணும் என்று நினைத்தேன். ஃபஸ்தபத்த அலைனா, இது வந்து உறுதியாக எங்கள் உள்ளத்தில் பதிந்து விட்டது. ஆரம்ப காலத்தில் அவர் நினைச்சிட்டு இருந்திருக்காரு. அவரே சொல்றாரு, நான் ஸ்டார்டிங்ல நினைச்சிட்டு இருக்கேன், அடுத்து நம்ம அடுத்த ஜனாதிபதி நினைச்சிட்டு இருந்து ஓப்பனா சொல்றாரு அவரே. இது அடுத்த ஆள் சொன்னது இல்ல, ஒரு மனுஷன் உள்ளத்திலிருந்து நம்ம கண்டுபிடிக்க இயலுமா? இது அலிரலி எல்லாம் அவர் வாயினால சொல்றாரு, நான் ஆதியில இருந்தே நினைத்துக் கொண்டிருந்தேன், நபிகள் நாயகம் மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய வாரிசு என்ற முறையில அந்த இடத்தில் நம்ம தான் வரணும், நம்ம வர்றதா முறை, நமக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது அப்படின்னு நான் நினைத்தேன். அப்படி நான் வரணுங்கிற இடத்துல நீங்க வந்தீங்கன்னா அது எப்படி? உங்க தகுதி இல்லைன்னா நான் குறை காணல. ஆனா நீ உங்க பாரம்பரியத்தோட என் பாரம்பரியம் வசந்ததுல பாரம்பரியம் பேசுறாரு அவரு. நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய பாரம்பரியத்தில் உள்ள ஆளுக்க, அப்துல் முத்தலிபுடைய வகைராவில் உள்ளவங்க, நாங்க வந்து ஹாஷிமி பனு ஹாஷிம் கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அப்ப நாங்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கு அதிக தகுதி இருக்கும் பொழுது நீங்க எப்படி வேற, நீங்க என்ன உங்களுக்கு சிறப்பு இருந்தாலும் நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசா நீங்க? பாயிண்ட் பாருங்க உங்களுக்கு. அவர் பாரம்பரியம் அந்த நோய் இவங்களுக்கு, நாங்க உள்ளூர் வாசி வெளியூர் வாசிங்கிற நோய் மதினாவாசிகளுக்கு. இந்த ஆட்சி யாருக்கு என்பதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களுக்கு என்ன நோய் இருக்கிறது?
நாங்க எங்களுக்கு தான் அந்த உரிமை வரணும். இதுதான் இன்னைக்கு ஷியாக்கள் இதை வந்து அவரே தவறுன்னு ஒத்துக்கிட்டு டிக்ளேர் பண்ணி புகாரியில நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னாவது Hadheesலையும் இதை வந்து அவர் ஒத்துக்கொள்கிறார். யாரு? அலி ரலியல்லாஹு ஒத்துக்கொள்கிறார். ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது Hadheesலையும் அலி ரலியல்லாஹு ஒத்துக்கிறார். எப்படி? நான் இப்படிதான் நினைச்சேன், என் மனசுல அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது, அதனாலதான் நான் உங்களை ஏத்துக்கலன்னு சொல்றாரு. அப்ப என்ன இதுல வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு அந்த மக்கள்கிட்ட அந்த ஒழிக்கப்பட்ட அந்த நோய், எந்த நோய்? சாதி, இனம், குலம், கோத்திரம், அதன் அடிப்படையில் நமக்கு ஒரு உரிமை இருக்கிறது, அதன் அடிப்படையில் ஒரு சிறப்பு இருக்கிறது என்ற ஒரு நோய் ரசூலுல்லாஹ் மூத்தா போன பிறகு வருது. ஆனால் களை எடுக்கப்பட்டுச்சு. வருதுன்னா அது நீடிக்கல. அலி ரலியல்லாஹு இதை சொல்லாம இருந்தா நமக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? இல்ல எனக்கு வேலையா போச்சு அதனாலதான் நான் வந்து பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவரு அவரே உடைச்சு என்ன செய்யறாரு, எப்படி உடைக்கிறாரு, அந்த சம்பவத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான உடனே அபூபக்கர் ஜனாதிபதி ஆன உடனே இவர் மாற்றன்னு ஒத்துக்கிட்டாரு. அபூபக்கர் அலி வந்து அவங்கள சந்திக்கவும் இல்லை, அவங்கள்ட்ட உடன்படிக்கை எடுக்க வரவும் இல்லை. பாத்திமா நாயகி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஜனாதிபதிக்கு ஆள் அனுப்புறாங்க. ஆள் அனுப்பி எங்க வாப்பா எங்க அத்தாவுடைய சொத்துலாம் இருக்குது, அதை எங்களுக்கு தந்துருன்னு அப்படின்னு கேட்டு விடுறாங்க. யாரு? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. என்ன சொத்து? ரசூலுல்லாவுக்கு வந்து அந்த சில குதிரைகளை விட்டுட்டு போயிருந்தாங்க, ஒரு ஆட்டுப்பண்ணை விட்டுட்டு போயிருந்தாங்க. பதக்குங்கிற ஒரு இடத்துல அவங்களுக்கு இந்த போர்க்களத்துல கிடைச்சதை பங்கு வச்சு கொடுப்பாங்கல்ல, அதுல ரசூலுல்லாஹ் கிடைச்ச பங்காக ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொத்தா விட்டுட்டு போயிருந்தாங்க. விட்டுட்டு போன உடனே பாத்திமா நாயகி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அபூபக்கர்ட்ட ஆள் அனுப்பி, அவங்க போகாம ஆள் அனுப்பி என்ன செய்யறாங்க, எங்களுக்கு வந்து அந்த எங்க அத்தாவுடைய எங்க தகப்பனாருடைய சொத்தை வந்து எங்களுக்கு தந்துடணும் கேட்கறாங்க. அபூபக்கர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தரமாட்டேன். ஏன் தரமாட்டேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, மா தரக்னாஹு சதகா, இறை நபிமார்களாகிய நாங்கள் எதை விட்டு சென்றாலும் அது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு சொந்தம். மஆஷிரல் நஹ்னு மஆஷிரல் அம்பியாஇ லா நூரத்து, நபிமார்களாகிய எங்களுடைய சொத்துக்களுக்கு எங்கள் வாரிசுகள் சொந்தம் கொண்டாட இயலாது, எனக்கு மட்டும் உள்ள சட்டம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும்போது சொல்லிட்டு போனாங்க, நபிமார்கள் ஒரு ஒரு நபி கோடீஸ்வரரா இருக்காரு, மூத்தா போயிட்டாரு, அவர் சேர்த்து வச்ச சொத்துக்கு யார் சொந்தம் இல்ல, அவர் புள்ள குட்டிய சொந்தம் கிடையாது, நபிக்கு மட்டும். அவர் சேர்த்து வச்ச சொத்து வந்து டோட்டல் சமுதாயத்துக்கு அரசாங்கத்துக்கு சொந்தம், பைத்துல் மாலுக்கு போயிடும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும்போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, நபிமார்களுடைய சொத்துக்கு யாரும் வாரிசாக இயலாது, அதனால சமுதாயத்துக்கு சேர்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போனதுனால் நான் உங்களுக்கு தரமாட்டேன். உங்களுக்கு தரக்கூடாதுங்கிறது அல்ல, என் குடும்பத்தை விட உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ அதை செய்வதற்கு தான் அந்த சீட்டில் நான் உட்கார்ந்து இருக்கிறேன், தரமாட்டேன்ட்டாங்க. தரமாட்டேன்ற உடனே இதுல ரொம்ப கோபம் யாருக்கு? பாத்திமா நாய்க்கு கோபம். எந்த அளவு கோபம்?
அவங்க மௌத்தாகிற வரைக்கும் அபூபக்கர் பேசவே இல்லை, கடைசி வரைக்கும். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆனால் அபூபக்கர் பக்கம் தான் நியாயம் இருக்குது, பாத்திமா நாயகி பக்கம் வந்து இந்த விஷயத்துல நியாயம் இல்லை, அவங்க கோவிக்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னதை அவர் செஞ்சார். அபூபக்கர் என்ன பண்ணாரு? என் குடும்பத்திற்கு வந்து சொந்தம் இல்லை, நான் விட்டு போன சொத்து என்ன இருந்தாலும் அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமே தவிர என் குடும்பத்துக்கு சேராது என்று சொன்னதை அவர் கடைபிடிக்கிறார். நம்ம கேட்டு நமக்கு தரலையே நம்ம சொத்தை அப்படின்னு சொல்லி